விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் பிக் பாஸ் சீசன் நைன்லேருந்து திவாகர் அவர்கள் எவிக்ட் ஆகி வெளியில் வந்துட்டார் இல்லையா? watermelonstar, நடிப்பரக்கன் அப்படின்ற மாதிரி அவரையே அவர் வந்து புகழ்ந்ததுண்டு, நிறைய பேர்கிட்ட வெறுப்பை சம்பாதிச்சதுண்டு. இதெல்லாம் ஒரு சைடு இருக்க, ஜிபி முத்துவை வந்துட்டு ஒரு தடவை வந்து அவர் சொல்லியிருப்பார், ஜிபி முத்துவாச்சி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பார். ஸோ அதற்கு வட்டியும் முதலுமா இப்போ GP Muthu அவர்கள் வந்து விளாசு விளாசுன்னு விளாசிருக்காரு திவாகர் அவர்களை. அதாவது GP Muthu வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆடிய மாட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, நீ பிறந்ததோ ஒரு குற்றம் என்ன, முட்டா பயலே இப்போ தெரியுதா, மக்கள் ஒன்றும் சும்மா கிடையாது, என்னமோ நீ தான் நடிப்பு அரக்கன்னு நினச்சியே, இப்போ உன் நடிப்பை பிசுங்கி போச்சு, இனிமே அழுகுன உன் தர்பூசணியை வச்சு ரோட்டில் அம்மா பீஸு பத்து ரூபா அப்படின்னு கடை போட்டு வித்துரு, என்னமோ ஜிபி முத்துவை சீ அப்படின்னு வந்து சொன்னியே, இன்னைக்கு மக்கள் எல்லோரும் ஒன்றை சீன்னு சொல்கிறாங்க, செத்த பயலே செத்த பயலே அப்படின்ற மாதிரி GP Muthu அவர்கள் வந்து திவாகர் அவர்களை விளாசிருக்காங்க. இது சோஷியல் மீடியாவில் உலா வர எல்லாருமே வந்து அவங்கவங்க பாணியில் வந்து இன்னமும் திவாகரை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.